என் நண்பர்களே, இப்போ நீங்கள் இந்த வார்த்தைகளை படிக்கிறீர்கள் என்றாலே அதற்கே ஒரு அர்த்தம் இருக்கிறது. எல்லாருக்கும் இந்த செய்தி வந்து சேராது. எல்லா மனசுகளும் இதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்காது. பிரபஞ்சம் எப்போதும் கூட்டமாக பேசாது. அது மெதுவாக, அமைதியாக, ஆனால் துல்லியமாக சிலரிடம் மட்டும் பேசும். இன்னைக்கு அது பேசுற இடம் உங்கள் வாழ்க்கை. பல நேரம் நீங்க யோசிச்சிருப்பீங்க, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? நான் ஏன் மற்றவங்களை விட வேற மாதிரி உணர்றேன்? எல்லாம் சரியா போயிடும் போல தோணுது, அடுத்த நிமிஷமே எல்லாம் குழப்பமா ஆகிடுதே. இந்த கேள்விகள் சாதாரணமானவை இல்லை. இவை ஒரு குறிப்பிட்ட மனநிலையில இருக்கிறவங்களுக்கு மட்டும் வரும் கேள்விகள். அந்த மனநிலை என்னன்னா, வாழ்க்கையை வெறும் வெளிப்புறமாக பார்க்காமல் உள்ளார்ந்த அர்த்தத்தோட தேட ஆரம்பிச்ச நிலை. பிரபஞ்சம் எல்லாரையும் ஒரே மாதிரி உருவாக்கவில்லை. சிலரை அது அமைதியாக, ஆழமாக, தனித்துவமாக வடிவமைக்கிறது. அப்படிப்பட்டவர்களுக்கே இந்த மூன்று அறிகுறிகள் மெதுவாக தோன்றும். இந்த அறிகுறிகள் வெளியில பெருசா தெரியாது, ஆனால் உள்ளுக்குள்ள உங்களை மாத்தி அமைக்கும். முதல் அறிகுறி, நீங்க தனியா இருக்கும்போதுதான் அதிகமாக உணர்வீர்கள். இத பலர் தவறாக புரிஞ்சுக்குவாங்க. தனிமைன்னு சொன்னா சோகம்னு நினைப்பாங்க. ஆனா இது அந்த தனிமை இல்ல. இது கூட்டத்துல இருந்தாலும் உங்களுக்குள்ள நீங்க தனியா இருக்கிற மாதிரி உணர்ற நிலை. சத்தமில்லாத இடங்கள், இரவு நேரம், தனியா நடக்கிற தருணங்கள், அப்போதான் உங்க மனசு தெளிவா பேச ஆரம்பிக்கும். சிலருக்கு இசை கேட்கும் போது, சிலருக்கு வானத்தை பார்த்துக்கிட்டு இருக்கும் போது, சிலருக்கு எதுவும் செய்யாம அமைதியா உட்கார்ந்திருக்கும் போது திடீர்னு ஒரு உணர்வு வரும், நான் இதுக்கு மேல ஏதோ ஒண்ணுன்னு. அந்த உணர்வு தான் முதல் அறிகுறி. இந்த அறிகுறி இருக்கிறவங்க கூட்டத்துல அதிக நேரம் இருந்தா களைப்பாயிடுவாங்க. ஏன்னா அவங்க மனசு சத்தத்தை விரும்பாது, அது ஆழத்தை விரும்பும். வெளி உலகத்தோட சத்தம் குறையும் போதுதான் உங்க உள்ள உலகம் பேச ஆரம்பிக்கும். நீங்க கவனிச்சிருப்பீங்க, மற்றவங்க சின்ன விஷயங்களை ரசிக்கும் போது நீங்க அதுல ஒரு அர்த்தம் தேடுவீங்க. மற்றவங்க வாழ்க்கையை ஓட விடும்போது நீங்க ஏன் இப்படின்னு கேட்பீங்க. இது பலவீனம் இல்லை, இது தேர்வு செய்யப்பட்ட மனசுக்கான அடையாளம். இரண்டாவது அறிகுறி, உங்கள் வாழ்க்கையில திடீர் முறிவுகள், பிரிவுகள், மாற்றங்கள் அதிகமாக நடந்திருக்கும். நண்பர்களே, இத கேட்கும்போது கொஞ்சம் வலிக்கும். ஏன்னா இந்த அறிகுறி சுகமானது இல்ல, ஆனா மிகவும் முக்கியமானது. பிரபஞ்சம் யாரையாவது ஒரு குறிப்பிட்ட பாதைக்கு தயார் செய்யணும்னா அது அவர்களை பழைய பாதையிலிருந்து வலுக்கட்டாயமாக பிரிக்கும். உங்க வாழ்க்கையில சில மனிதர்கள் திடீர்னு விலகி போயிருப்பாங்க. சில உறவுகள் காரணமே இல்லாம முடிஞ்சிருக்கும். நீங்க நம்பிய இடங்கள், நம்பிய வேலை, நம்பிய கனவுகள் கூட உடைஞ்சிருக்கும். அப்போ உங்களுக்கு தோணி இருக்கும், நான் என்ன தவறு பண்ணேன், என்னோட வாழ்க்கை ஏன் இப்படியே உடையுது? ஆனா உண்மை என்னன்னா, அது உடைப்பு இல்ல, அது சுத்திகரிப்பு. உங்களுக்கு தேவையில்லாததை பிரபஞ்சம் மெதுவா, சில நேரம் வலியோட நீக்க ஆரம்பிக்கும். ஏன்னா நீங்க போக வேண்டிய இடத்துக்கு பழைய சுமைகளோட போக முடியாது.
பிரபஞ்சத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் வாழ்க்கை எளிதாக இருக்காது, அது அர்த்தமுள்ளதாக இருக்கும். அதனால தான் அவர்களிடம் சோதனைகள் அதிகமாக வரும். அந்த சோதனைகள் உங்களை உடைக்க வரவில்லை, உங்களை உள்ளுக்குள்ள வலிமையா மாற்றதான் வந்தது. இந்த மாற்றங்கள் நடந்த பிறகு நீங்க ஒரு நாள் திரும்பி பார்த்தா புரியும். அது நடந்ததால தான் நான் இப்படி யோசிக்க ஆரம்பிச்சேன், அது போனதால தான் இது வந்தது. இந்த புரிதல் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா அது ரெண்டாவது அறிகுறி. மூன்றாவது அறிகுறி, உங்களுக்குள்ள ஒரு காரணமே இல்லாத நம்பிக்கை எப்போதாவது எழும். இந்த நம்பிக்கை சந்தோஷத்திலிருந்து வராது, இது வெற்றியிலிருந்து வராது. இது எல்லாம் சரியா போகும்போது தோன்ற உணர்வு இல்ல. இது எல்லாம் குழப்பமா இருக்கும்போது, வாழ்க்கை உங்களை சோதிக்கும் போது திடீர்னு உள்ளுக்குள்ள இருந்து வர்ற ஒரு சத்தம். எப்படியோ நான் இதை தாண்டுவேன், எனக்கு இன்னும் முடிவே வரல, என்னோட கதையோட நல்ல பகுதி இன்னும் வரல. இந்த வார்த்தைகள் யாரோ சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, நீங்களே உங்களுக்குள்ள கேட்பீங்க. அந்த நேரத்துல உங்க நிலைமை எவ்வளவு மோசமா இருந்தாலும் இந்த நம்பிக்கை மட்டும் போகாது. இது சாதாரண நம்பிக்கை இல்ல, இது பிரபஞ்சத்தோட ஒரு உறுதி. நீங்க இன்னும் விட்டுவிடப்படவில்லைன்னு சொல்ற ஒரு அடையாளம். பலர் வெளியில சிரிச்சுக்கிட்டே உள்ளுக்குள்ள உடைஞ்சிருப்பாங்க. ஆனா தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் வெளியில உடைஞ்ச மாதிரி தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள ஏதோ ஒண்ணு அவங்கள புடிச்சு நிறுத்தும். இந்த மூன்றாவது அறிகுறி இருக்கிறவர்கள் வாழ்க்கைய முழுசா கைவிட மாட்டாங்க. எவ்வளவு தூரம் விழுந்தாலும் எப்படியாவது எழுந்து நிக்க முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாமலேயே ஒரு பெரிய பயணம் அவங்கள காத்துக்கிட்டு இருக்கும். நண்பர்களே, இந்த மூணு அறிகுறிகளும் உங்கள்கிட்ட இருந்தால் இத சும்மா ஒரு வீடியோ மெசேஜ்னு நினைக்காதீங்க. இது உங்களை பயமுறுத்த வரல, இது உங்களை பெருமைப்படுத்தவும் வரல, இது உங்களை நினைவூட்ட வருது. நீங்க சாதாரண ஓட்டத்துக்கானவர் இல்ல, நீங்கள் எல்லாரும் போகும் பாதைக்கானவர் இல்ல. உங்கள் வாழ்க்கை மெதுவா ஆழமா வேற திசையில திறக்கப்படுறதுக்கான அறிகுறிகள் இவை. இது ஆரம்பம்தான். இன்னும் நிறைய புரிதல்கள், நிறைய மாற்றங்கள், நிறைய தெளிவுகள் வரப்போகுது. அதை பத்தி அடுத்த பாகத்துல இன்னும் ஆழமா பேசலாம். இப்போ இந்த இடத்துல ஒரு விஷயம் மட்டும் நினைவுல வச்சுக்கோங்க. நீங்க தனியா இல்லை, நீங்க தவறான பாதையில இல்ல, நீங்க தாமதமா போகல, நீங்க உங்களுக்கான நேரத்துல தான் நடந்து கொண்டிருக்கீங்க. இந்த உணர்வு உங்க மனசை தொட்டிருந்தா அதுக்கே அது ஒரு அடையாளம். நண்பர்களே, முன்னாடி சொன்ன அந்த மூன்று அறிகுறிகள் உங்களுக்குள்ள ஏதாவது ஒரு அசைவை கொடுத்திருந்தா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி உணர்வுகள் எல்லாருக்குள்ளேயும் ஒரே நேரத்துல உருவாகாது. இது ஒரு பயணத்தின் நடுவுல தான் தோன்றும். அந்த பயணம் வெளியில தெரியாது. அது முழுக்க உங்களுக்குள்ள நடக்கிற பயணம். பல நேரம் உங்களுக்கு தோணும், நான் ஏன் பழைய மாதிரி இல்ல, முன்னாடி சந்தோஷம் கொடுத்த விஷயங்கள் இப்போ சுமாரா கூட இல்லையே. நான் எதையோ இழந்த மாதிரி உணர்றேனே, ஆனா என்னன்னு தெரியலையே. இந்த குழப்பம்தான் அடுத்த நிலைக்கான அடையாளம். பிரபஞ்சம் உங்களை மேலே கொண்டு போக நினைக்கும் போது முதல்ல உங்களுக்கு பழைய விஷயங்கள்ல இருந்து ஒரு விலகல் வரும். அது வேலையாகட்டும், மனிதர்கள் ஆகட்டும், பழக்கங்கள் ஆகட்டும், கனவுகள் ஆகட்டும், எல்லாத்திலுமே ஒரு விதமான வெறுமை தோன்றும். அந்த வெறுமையை பலர் பயப்படுவாங்க. என்னடா வாழ்க்கை இப்படி ஆகிடுச்சே, எனக்கு எதுவுமே பிடிக்கலன்னு நினைப்பாங்க. ஆனா உண்மை என்னன்னா, அந்த வெறுமை தான் புதிய நிரப்பலுக்கான இடம். ஒரு கிண்ணம் நிரம்பி இருந்தா அதுல புதுசா எதையும் ஊத்த முடியாது. அதே மாதிரி உங்க மனசு பழைய எண்ணங்களால, பழைய நம்பிக்கைகளால, பழைய பயங்களால நிரம்பி இருந்தா புதிய தெளிவு உள்ள வர முடியாது. அதனாலதான் பிரபஞ்சம் முதல்ல காலி செய்ய ஆரம்பிக்கும். இங்கதான் பலர் தோல்வி அடைவாங்க. அந்த காலி நிலையை அவர்கள் சோகம்னு நினைச்சு மீண்டும் பழைய விஷயங்களை புடிச்சுக்குவாங்க. பழைய உறவுகள், பழைய பழக்கங்கள், பழைய அடையாளங்கள், இதுவே நமக்கு பாதுகாப்புன்னு நினைச்சு. ஆனா தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அப்படி இல்ல. அவங்க அந்த வெறுமையிலேயே கொஞ்ச நேரம் உட்கார கத்துக்குவாங்க. அந்த அமைதியோட நட்பு வச்சுக்குவாங்க. அந்த நேரத்துல தான் உங்க உள்ள குரல் கொஞ்சம் சத்தமா பேச ஆரம்பிக்கும். நீ இங்க நிக்கிறதுக்காக இல்ல, நீ இதுக்கு மேல போகணும். உன் வாழ்க்கையோட அர்த்தம் இதோட முடிஞ்சிடாது. இந்த குரல் தான் உங்களுக்குள் விழித்து கொண்டிருக்கிற உன்னத நிலை. இது புஸ்தகம் படிச்சு வர்ற அறிவு இல்ல, யாரோ சொல்லி தர்ற நம்பிக்கை இல்ல. இது அனுபவத்திலிருந்து பிறக்கிற உணர்வு. நீங்க கவனிச்சிருப்பீங்க, முன்னாடி உங்களை எளிதா பாதிச்ச விஷயங்கள் இப்போ அவ்வளவா பாதிக்காது. யாராவது குறை சொன்னாலும் அது நேரா மனசுக்குள்ள போகாது. சில விஷயங்களை நீங்க அமைதியா விட்டுட ஆரம்பிச்சிருப்பீங்க. இதுக்கு பேரு அலட்சியம் இல்ல, இதுக்கு பேரு முதிர்ச்சி. இந்த முதிர்ச்சி வயசால வராது, அனுபவத்தால வரும். அதனாலதான் சில இளம் வயசுக்காரங்களுக்கே இந்த அறிகுறிகள் இருக்கும். அவங்கள பார்த்து பலர் சொல்லுவாங்க, இவன் வயசுக்கு மீறி யோசிக்கிறான், இவளுக்கு சந்தோஷம் தெரியல. ஆனா உண்மை என்னன்னா, அவங்க உலகத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் கவனிங்க. பிரபஞ்சத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தங்களோட உணர்ச்சிகளை அடக்கிக்க மாட்டாங்க. ஆனால் அதை வெளியில வீணா சிதற விடவும் மாட்டாங்க. அவங்களுக்கு சிரிப்பு வரும், அழுகை வரும், கோபம் வரும். ஆனா அந்த உணர்ச்சிகள் அவங்களை ஆளாது. அவங்கள அந்த உணர்ச்சிகளை கவனிக்க ஆரம்பிப்பாங்க. நான் இப்போ ஏன் கோபப்படுறேன்? இந்த வருத்தம் என்ன சொல்ல வருது? இந்த மாதிரி கேள்விகள் உங்களுக்குள்ள வர ஆரம்பிச்சா அது உங்களுக்குள்ள ஒரு விழிப்புணர்வு உருவாக ஆரம்பிச்சதுக்கான அடையாளம்.
பலர் உணர்ச்சிகளுக்குள் மூழ்கி அதிலே மாட்டிக்கிறாங்க. ஆனால் சிலர் உணர்ச்சிகளை ஒரு செய்தியா பார்க்க ஆரம்பிப்பாங்க. அந்த சிலர் தான் அடுத்த நிலைக்கு போறவர்கள். பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்ததுன்னு சொன்னா அதுக்கு அர்த்தம் என்ன? அது உங்களை மற்றவர்களை விட உயர்ந்தவர்னு சொல்வதில்லை. அது உங்களுக்கு அதிக பொறுப்பு கொடுக்கப்படுதுன்னு தான் அர்த்தம். நீங்க வாழும் வாழ்க்கை, உங்களோட முடிவுகள், உங்களோட மாற்றங்கள், இவையெல்லாம் யாருக்கோ ஒரு வழிகாட்டியாக மாறும். நீங்க பேசாம இருந்தாலும் நீங்க வாழும் விதமே ஒரு செய்தியாகும். அதனாலதான் உங்க வாழ்க்கை உங்களை அலட்சியமா விடாது. அதனாலதான் உங்களுக்கு சரி போகட்டும் ஒரு சுலபமான பாதை கிடைக்காது. அதனாலதான் உங்களுக்கு கேள்விகள் அதிகம், பதில்கள் மெதுவா வரும். சில நேரம் உங்களுக்கு தோணும், எனக்கு மட்டும் ஏன் இந்த அளவுக்கு யோசனை, எனக்கு மட்டும் ஏன் இந்த அளவுக்கு உணர்ச்சி? அதுக்கு காரணம் உங்க மனசு தூங்கல, அது விழிச்சிருக்கு. தூங்குற மனசுக்கு வாழ்க்கை எளிது, விழிச்ச மனசுக்கு வாழ்க்கை ஆழம். இப்ப இன்னொரு விஷயத்தை உணருங்க. நீங்க மாற்றமடைய ஆரம்பிச்சதும் உங்களை சுத்தி இருக்கிறவங்க சிலர் அசௌகரியமா உணர ஆரம்பிப்பாங்க. முன்னாடி உங்களை கட்டுப்படுத்த முடிஞ்சது, இப்போ முடியாது. முன்னாடி உங்க மௌனத்தை தவறா பயன்படுத்தினவங்க இப்போ உங்க எல்லைகளை பார்த்து குழம்புவாங்க. இது இயல்பானது. நீங்க மாறும்போது எல்லாரும் உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. சிலர் உங்களை விட்டு விலகுவாங்க, சிலர் உங்களை குறை சொல்லுவாங்க. ஆனா இது தனிமைக்கான அறிகுறி இல்ல. இது உங்களுக்கு ஏற்ற கூட்டம் இன்னும் வரலன்னு சொல்ற அடையாளம். பிரபஞ்சம் ஒரே நேரத்துல எல்லாத்தையும் கொடுக்காது. முதல்ல அது உங்களை தயார் பண்ணும். பிறகுதான் உங்களுக்கான மனிதர்களையும் வாய்ப்புகளையும் கொண்டு வரும். இப்போ நீங்க இருக்கும் இந்த நிலை இடைநிலை. பழையது போயிட்டு புதுசு முழுசா வராத நிலை. இந்த இடம்தான் அதிகமா குழப்பம் தரும். ஆனா இதே இடம்தான் அதிகமா வளர்ச்சி தரும். இந்த நேரத்துல நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணு, உங்களை நம்பணும். உங்க உள்ள குரலை மதிக்கணும். எல்லாத்துக்கும் உடனடி பதில் கிடைக்கணும்னு பிடிவாதம் பிடிக்க கூடாது. நீங்க எல்லாத்தையும் இப்ப புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்ல. நீங்க எல்லாத்தையும் இப்ப சரி பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. இந்த பயணம் மெதுவானது, ஆனா துல்லியமானது. நண்பர்களே, இந்த பாகம் உங்களுக்கு ஒரு விஷயம் மட்டும் நினைவூட்டணும். நீங்க மாறிட்டு இருக்கீங்க. அது நல்லதுக்கான மாற்றம். அது உண்மையான மாற்றம். இது இன்னும் முடியல, இன்னும் ஒரு ஆழம் இருக்கு. அந்த ஆழத்துல உங்களோட பயங்கள் எப்படி சக்தியா மாறுது, உங்களோட வலி எப்படி வழிகாட்டியா மாறுது, அதையும் அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். இப்போ இந்த நொடிக்கு உங்க மனசுல ஒரு சிறிய அமைதி வந்திருந்தா அதுவே நீங்க சரியான பாதையில நடக்கிறதுக்கான அடையாளம். நண்பர்களே, இந்த பயணம் இப்போ இன்னும் கொஞ்சம் ஆழத்துக்குள்ள போகுது. ஏனென்றால் இப்போ நீங்க இருக்கிற நிலை சாதாரணமானது இல்ல. இது நான் மாறிக்கிட்டே இருக்கேன் உணர்ற நிலை. ஆனா நான் என்ன ஆக போறேன்னு இன்னும் தெளிவா தெரியாத நிலை. இந்த இடத்துலதான் மனசு அதிகமா கேள்வி கேட்க ஆரம்பிக்கும். நான் சரியா போறேனா? இந்த மாற்றம் நல்லதுக்கா?
நான் இப்படி தனியா உணர்றது தவறா? இந்த கேள்விகள் வர்றதுக்கே ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா பிரபஞ்சம் உங்களை அடுத்த நிலைக்கு எடுத்து செல்லும் போது பழைய அடையாளங்களை மெதுவா கரைக்க ஆரம்பிக்கும். அந்த பழைய அடையாளம் என்ன? நான் இப்படிப்பட்டவன், எனக்கு இதுதான் வாழ்க்கை, எனக்கு இதுக்கு மேல முடியாது. இந்த எல்லா வரையறைகளையும் தான் அது உடைக்க ஆரம்பிக்கும். இந்த கட்டத்துல ஒரு முக்கியமான விஷயம் நடக்கும். நீங்க உங்களை யாருக்கும் நிரூபிக்கணும்னு நினைக்கிறது குறையும். முன்னாடி உங்க வலி கூட ஒரு நிரூபணமா இருந்திருக்கலாம். நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? என்னை யாரும் புரிஞ்சுக்கல. ஆனா இப்போ அந்த மனநிலை மாறும். உங்க வலி இனி கதையா மாறும். அது கத்துற சத்தமா இருக்காது. அது அமைதியான அறிவா மாறும். இதுதான் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கான முக்கிய அடையாளம். அவர்கள் வலியை சுமையாக சுமக்க மாட்டார்கள். அதை அர்த்தமாக மாற்றுவார்கள். நீங்க கவனிச்சிருப்பீங்க, ஒரே பிரச்சனை மீண்டும் மீண்டும் உங்க வாழ்க்கையில வந்த மாதிரி இருக்கும். உறவுல, வேலையில, நம்பிக்கையில, முயற்சியில. எனக்கு மட்டும் ஏன் இதே மாதிரி நடக்குதுன்னு தோணும். அது சாபம் இல்ல, அது ஒரு பாடம். நீங்க அந்த பாடத்தை புரிஞ்சுக்காத வரைக்கும் அது வடிவம் மாத்தி திரும்ப திரும்ப வரும். ஒரே வலி வேற முகத்துல, ஒரே சோதனை வேற பேர்ல. ஆனா இப்போ நீங்க அந்த வட்டத்திலிருந்து வெளியே வர ஆரம்பிச்சிருக்கீங்க. ஏன்னா நீங்க கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கீங்க. இதுல என்ன பாடம் இருக்கு? நான் எதை கவனிக்கல? இந்த கேள்விதான் உங்களை வேற நிலைக்கு கொண்டு போகும். இன்னொரு விஷயம், இந்த கட்டத்துல உங்க மௌனம் அதிகரிக்கும். நீங்க எல்லாத்துக்கும் பதில் சொல்ல மாட்டீங்க. எல்லா சண்டையிலும் குதிக்க மாட்டீங்க. எல்லா தவறான புரிதலையும் திருத்த முயற்சி செய்ய மாட்டீங்க. பலர் இத பார்த்து சொல்லுவாங்க, நீ மாறிட்ட, முன்னாடி மாதிரி இல்ல. அவங்க சொல்றது உண்மைதான். நீங்க மாறிட்டீங்க. ஆனா அது குளிர்ச்சியால இல்ல, அது தெளிவால. மௌனம் பலவீனம் இல்ல. மௌனம் என்பது தேவையில்லாத இடத்துல உங்க ஆற்றலை செலவழிக்க மாட்டேன்னு சொல்ற அறிவு. இந்த நிலையில இன்னொரு விஷயம் நடக்கும். உங்களுக்கு தனிமை பிடிக்க ஆரம்பிக்கும். அது மனிதர்களை வெறுக்கிற தனிமை இல்ல, அது உங்களோட உள்ளத்தை கேட்கிற தனிமை. இந்த தனிமையில தான் பல உண்மைகள் வெளியில் வரும். நீங்க யாருக்காக வாழ்ந்தீங்க? யாருக்காக உங்களை மறைச்சீங்க? எந்த பயம் உங்களை கட்டுப்படுத்துச்சு? இந்த கேள்விகளுக்கு பதில் வரும்போது கொஞ்சம் வலி இருக்கும். ஏன்னா உண்மை எப்போதும் இனிப்பா இருக்காது. ஆனா அந்த வலிதான் உங்களை விடுவிக்கும். பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்ததுன்னா அது உங்களுக்கு எல்லாம் சுலபமா தரும்னு அர்த்தம் கிடையாது. அது உங்களை உண்மையா மாற்றும்னு தான் அர்த்தம். உண்மையான மாற்றம் எப்போதும் உள்ளிருந்து தான் ஆரம்பிக்கும். அதனாலதான் இந்த கட்டம் வெளியில யாருக்கும் தெரியாது. உங்க வாழ்க்கை இன்னும் அதே மாதிரி தான் தெரியும். ஆனா உங்க உள்ள எல்லாம் மாற்றம். முன்னாடி நீங்க பயந்த இடத்துல இப்போ அமைதி இருக்கும். முன்னாடி நீங்க ஒட்டிக்கிட்ட மனிதர்களை இப்போ நீங்க விடுவீங்க.
முன்னாடி நீங்க தள்ளி வச்ச கனவுகள் இப்போ மீண்டும் தட்டும். இந்த கனவுகள் திரும்ப வர்றதுக்கு காரணம் இருக்கு. நீங்க இப்போ அவற்றை தாங்கக்கூடிய மனநிலைக்கு வந்துட்டீங்க. பல நேரம் பிரபஞ்சம் ஒரு கனவை உடனே தராது. அது முதல்ல உங்களை அதற்கு தகுதியான மனிதரா மாற்றும். நீங்க கவனிச்சிருப்பீங்க, சில விஷயங்கள் தானாகவே உங்க வாழ்க்கையிலிருந்து விலகும். நீங்க முயற்சி செய்யாமலே ஒரு உறவு சிதறும், ஒரு வழி மூடப்படும், ஒரு வாய்ப்பு கைவிடும். இத கண்டு பயப்படாதீங்க. இது இழப்பு இல்லை, இது சீரமைப்பு. ஒரு மரம் உயர வளரணும்னா முதல்ல அதன் கிளைகள் வெட்டப்படும். வெட்டும்போது அது அழகா தெரியாது. ஆனா அதுக்கப்பிறகுதான் அது நேரா மேலே வளரும். உங்க வாழ்க்கையிலும் அதேதான் நடக்குது. இந்த நிலையில நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான ஒன்று, உங்களை குறை சொல்லாதீங்க. நான் இப்படிதான், என்னால முடியல, நான் தோல்வி. இந்த வார்த்தைகள் எல்லாம் பழைய அடையாளத்தோட குரல். அது உங்களை புடிச்சு வைக்க முயற்சி பண்ணும். ஆனா நீங்க அந்த குரலை கேட்காம விட்டுட்டீங்கன்னா மெதுவா ஒரு புதிய குரல் தெளிவா கேட்கும். நீ சரியான பாதையில தான் இருக்க. அவசரம் வேண்டாம். நீ தயாராகிட்டே இருக்க. இந்த குரல் தான் உங்களோட உண்மையான வழிகாட்டி. நண்பர்களே, இந்த பாகம் உங்களுக்கு ஒரு விஷயத்தை மட்டும் உறுதி செய்யணும். நீங்க உடைந்து போகல, நீங்க உருவாகிக்கிட்டே இருக்கீங்க. இந்த உருவாகும் காலம் வெளியில சத்தமா இருக்காது. ஆனா அதுதான் அடித்தளம். இன்னும் ஒரு முக்கியமான உண்மை இருக்கு. இந்த பயணத்துல நீங்க எல்லாரையும் கூட்டிட்டு போக முடியாது. சிலர் உங்க வாழ்க்கையிலிருந்து விலகணும். அதுக்கு காரணம் அவர்கள் கெட்டவர்கள் இல்ல. அவர்கள் உங்க அடுத்த நிலைக்கு பொருந்தாதவர்கள். இதை ஏற்றுக்கொள்வதுதான் பெரிய வளர்ச்சி. பிரபஞ்சம் உங்களை தனிமையாக்கவில்லை. அது உங்களை சரியான கூட்டத்துக்கு தயார்படுத்துகிறது. இந்த இடத்துல நின்னு உங்க வாழ்க்கைய பின்னால பாத்தீங்கன்னா பல விஷயங்கள் தெளிவா தெரியும். அந்த நாள் இப்படி நடந்தது நல்லதுதான். அந்த இழப்பு அவசியம்தான். ஆனா இப்போ அந்த தெளிவு வரலன்னாலும் கவலை வேண்டாம். நம்பிக்கை மட்டும் போதும். இந்த பாகம் இங்கே நிக்குது. ஆனா பயணம் இன்னும் முடியல. அடுத்த பாகத்துல இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலை எப்படி உங்கள் வாழ்க்கையை வெளிப்படையாக மாற்றப் போகுது, உங்கள் முடிவுகள் எப்படி வேற மாதிரி ஆகப் போகுது, உங்கள் எதிர்கால பாதை எப்படி தெளிவாக போகுது, அதை இன்னும் ஆழமா பார்க்கலாம். இப்போ இந்த நொடிக்கு நீங்க இதை வாசிச்சு முடிச்சதும் உங்க மனசு கொஞ்சம் கனமா இல்லாம இருந்தா அதுவே பிரபஞ்சம் உங்களை சரியா நடத்திட்டு இருக்குன்னு சொல்லுற சின்ன அடையாளம். நண்பர்களே, இப்போ நாம் வந்திருக்கிற இடம் இந்த பயணத்தோட மிக முக்கியமான கட்டம். ஏன்னா இங்கதான் பல பேர் தடுமாறுவாங்க. சிலர் இங்க வந்ததும் பயந்து பின் செல்வாங்க. சிலர் இது எல்லாம் எனக்கானது இல்ல சொல்லிட்டு பழைய வாழ்க்கைக்கே திரும்ப முயற்சி பண்ணுவாங்க.
ஆனா உண்மையிலே இங்கதான் பிரபஞ்சம் உங்களை முழுசா ஒப்படைக்க சொல்லும். இதுவரை நீங்க உணர்ந்த எல்லாமே ஒரு தயார் நிலை. உடைந்தது, தனிமை, குழப்பம், மௌனம், பழைய உறவுகள் விலகியது, ஒரே மாதிரி பிரச்சனைகள் திரும்ப திரும்ப வந்தது, இதெல்லாம் ஒரு விஷயத்துக்காக தான். உங்களை உள்ளிருந்து வலுவாக்க. இப்போ ஒரு மாற்றம் நடக்க ஆரம்பிக்கும். அது வெளியில சத்தமா தெரியாது. ஆனா உங்க முடிவுகள்ல அது தெளிவா தெரியும். முன்னாடி நீங்க யாரையாவது இழக்க பயந்தீங்கன்னா, இப்போ நீங்க உண்மையை இழக்க பயப்படுவீங்க. முன்னாடி அமைதி கிடைக்கணும்னு சமாதானம் பண்ணிக்கிட்டீங்கன்னா, இப்போ அமைதி இல்லாத இடத்திலிருந்து நீங்க விலக ஆரம்பிப்பீங்க. இதுதான் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களோட முக்கியமான அடையாளம். அவர்கள் இனி வாழ்க்கையோட விலை பேச மாட்டார்கள். அவர்கள் உண்மையோட தான் வாழ ஆரம்பிப்பார்கள். இந்த கட்டத்துல உங்க வாழ்க்கை மெதுவா ஒழுங்காக மாற ஆரம்பிக்கும். எல்லாம் உடனே சரியாகிடும்னு நினைக்காதீங்க. ஆனா சரியில்லாதது ஒண்ணு ஒன்னா விலகும். உங்களுக்கு இனி யாரும் என்ன முடிவு எடுக்கணும்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க உங்க உள்ள குரலை கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க. இந்த உள்ள குரல் முன்னாடியே இருந்தது. ஆனா அப்போ அது பயம், சந்தேகம், பிறர் கருத்துக்கள் இவைகளால அடக்கப்பட்டிருந்தது. இப்போ அந்த சத்தங்கள் எல்லாம் குறைஞ்சிருக்கு. அதனால அந்த குரல் தெளிவா கேக்குது. இந்த இடத்துல பலருக்கு ஒரு விஷயம் நடக்கும். அவர்கள் இனி தவறான இடத்துல தங்க முடியாது. தவறான வேலை, தவறான உறவு, தவறான சூழல், இதெல்லாம் சரிதான்னு நடிக்க முடியாது. நடிச்சா உடம்பே ஒத்துக்காது. மனசு கனமாகும், தூக்கம் குறையும். உள்ள ஒரு சின்ன குரல், இது உன் இடம் இல்லைன்னு திரும்ப திரும்ப சொல்லும். இந்த உணர்வு சாபம் இல்ல, அது ஒரு பாதுகாப்பு. பிரபஞ்சம் உங்களை இப்ப கவனமா கையில எடுத்துக்கிட்டு இருக்கு. அதனாலதான் உங்களுக்கு பொய்யான சந்தோஷம் இனி பிடிக்கல. உண்மையான அமைதி தான் தேவைப்படுது. இந்த கட்டத்துல இன்னொரு விஷயம் நடக்கும். நீங்க உங்களை மற்றவங்களோட ஒப்பிடுறத நிறுத்துவீங்க. யார் முன்னேறினாங்க, யார் பின்னே போனாங்க, இதெல்லாம் முக்கியமா தெரியாது. ஏன்னா நீங்க உங்க பாதையை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. அந்த பாதை யாரோடதுக்கும் ஒத்திருக்காது. அது உங்களுக்கானது. பல நேரம் இந்த பாதை தனிமையானதா இருக்கும். ஆனா அது வெறுமை இல்ல, அது தெளிவு. இந்த தெளிவில தான் நீங்க உணர்வீங்க, நான் இதுவரை வாழ்க்கையை தவறா வாழல, எல்லாமே என்னை இங்க கொண்டு வரதான் நடந்தது. இந்த உணர்வு வந்துட்டா உங்க கடந்த காலம் உங்களை காயப்படுத்தாது. அது உங்களை கற்றுக் கொடுத்த ஆசிரியரா மாறும். நண்பர்களே, இப்போ உங்க வாழ்க்கையில சிறிய சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். எதிர்பார்க்காத நேரத்துல உதவி வரும். சரியான வார்த்தை சரியான நேரத்துல கேட்கும். ஒரு வாய்ப்பு தானாக திறக்கும். இது எல்லாம் அதிசயம் மாதிரி தெரியலாம். ஆனா இது அதிசயம் இல்ல, இது ஒத்திசைவு. நீங்க உங்க உண்மையான பாதையோட ஒத்திசைந்துட்டீங்க.
அதனால விஷயங்கள் உங்களுக்கு எதிரா இல்லாம உங்களோட சேர்ந்து நகருது. இப்போ ஒரு முக்கியமான உண்மை. இந்த நிலையில நீங்க செய்ய வேண்டியது ரொம்ப சிம்பிள். அதிகமாக போராட வேண்டாம். அதிகமாக கட்டாயப்படுத்த வேண்டாம். நீங்க உங்க உண்மையை விட்டு விலகாம இருந்தாலே போதும். உங்களுக்கு கோபம் வந்தா அதை அடக்காதீங்க. புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. வலி வந்தா ஓடாதீங்க. அதன் அர்த்தத்தை பாருங்க. இந்த நேரத்துல நீங்க பிரபஞ்சத்திடம் பெரிய விஷயங்கள் கேட்க தேவையில்லை. அது ஏற்கனவே உங்களை கேட்டுதான் இங்க கொண்டு வந்திருக்கு. நம்பிக்கை மட்டும் போதும். என் நண்பர்களே, இந்த வீடியோவோட கடைசியில நான் உங்களுக்கு சொல்ல விரும்புற ஒரே ஒரு விஷயம் இதுதான். நீங்க இந்த வார்த்தைகளை இப்போ கேக்குறீங்கன்னா அது சும்மா கிடையாது. நீங்க இங்க வரணும்னு பிரபஞ்சம் தீர்மானிச்சிருக்கு. ஏன்னா நீங்க மாற்றத்துக்கு தயார். உங்க வாழ்க்கை மெதுவா, அமைதியா, ஆனா உறுதியா மாறும். அது வெளியில எல்லாருக்கும் உடனே தெரியாது. ஆனா ஒரு நாள் நீங்களே பின்னால திரும்பி பார்த்து சொல்வீங்க, அந்த காலம் தான் என்னை உண்மையா உருவாக்கிச்சு. இப்போ இந்த நொடியில உங்க மனசுல சின்ன அமைதி வந்திருந்தா அதுவே போதும். இறுதி வார்த்தை, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால், உங்க மனசுக்குள்ள ஏதாவது ஒரு இடத்துல தொட்டிருந்தால் கீழே ஒரு சின்ன காமெண்ட் போடுங்க. உங்க உணர்வை பகிர்ந்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி ஆழமான உணர்ச்சியான பிரபஞ்சம் சார்ந்த வீடியோக்கள் தொடர்ந்து வேண்டும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிரபஞ்சம் எப்போதும் கவனிக்குது. நீங்க தனியா இல்ல. நன்றி.